Hello sir, thank you. First of all எல்லாருக்கும் ரொம்ப thanks. முந்தா நாள் வந்து ஆக்சுவலாக ஸ்க்ரீன் பண்ண வேண்டியது டியூ டு சம் டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால பண்ண முடியல. எனிவே உங்களோட சப்போர்ட் அகெயின் என்றைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கிராண்டியராக இருக்கிறதுக்கு thank you all very much. அதான் சார், ஆக்சுவலாக நான் வந்து டேரக்டர் அறிவழகன் சாரோட அசோசியேட். ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு டெபியூ மூவி. இந்த படம் வந்து உங்களுக்கு தெரியும், ஆஸ் ஃபஸ்ட்டு ஃபிலிம் மேக்கருக்கு உண்டான சேலஞ்சஸ் எல்லாமே இதுலேயும் இருந்துச்சு. ஸோ சின்சியராக எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் கரெக்டாக நம்ம ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை பண்ணதுக்கு அதை ஒர்க் அவுட் பண்ணி எடுத்துருக்கோம். ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எந்த வித கம்பல்ஷனும் எங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் பண்ணணும், சாங் வைக்கணும், அதெல்லாம் இல்லை. பட் சாங் வைக்காதது எல்லாமே கூட செட் பேக் தான். ஓவராலாக அதை ரெடி பண்ணி ஃபைனலாக வந்து ஸ்க்ரீன் கொண்டாடுறது பெரிய சேலஞ்சு. பட் இதுக்கு மேலே ஆனஸ்ட்டாக உங்கள் கையில் தான் சார் அந்த படத்தோட லைஃப் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எங்கள் சைடில் எல்லாமே பண்ணிட்டோம், சின்சியராக பண்ணியிருக்கோம். ஸோ மீதி உங்களோட சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு தேவை. வேறு இதான் சார் ஆக்சுவலாக. ஆ தர்ஷன்.
எல்லாருக்கும் வணக்கம் சார். என்னோட முதல் ஜேர்னிலேருந்து நீங்கள் கூடவே இருந்திருக்கீங்க. பிக் பாஸ் ஆகட்டும், நாடு ரிலீஸ் ஆன டைம் புயல் வந்து தியேட்டர்லாம் மூடிட்டாங்க. பட் அப்படி இருந்து நீங்கள் அந்த உங்களோட வார்த்தை மட்டும்தான் அந்த நாடு படத்தை கொண்டு சேர்த்து. ஸோ ரீசெண்டாக பர்சனலாக ஒரு இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் பக்கத்துலேயே இருந்தீங்க. ஸோ இது அடுத்த ஒரு முயற்சி. ஸோ கண்டிப்பாக ஃபீட்பேக்கை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. இந்த படத்தையும் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்துருக்கோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌஷிக். இந்த படத்தில் டெல்லின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இன்டர்வல் பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க. ரொம்ப ஹாப்பி. இந்த வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் கௌதம் சாருக்கும் டீம் எல்லாருக்கும் thanks. சின்சியராக ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்ககிட்ட தான் இருக்குது. I hope உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும்னு ஹம்பிளாக ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். Thank you.
Thank you so much எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து இங்கே படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்ரிசியேஷன்லேயுமே ரொம்ப டீட்டெயில்டான ஒரு வே அப்ரிஷியேட் பண்ணீங்க. யார் யார் என்ன டிபார்ட்மெண்ட் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் டேரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப பெரிய பாராட்டு. ஏன்னா வந்து எல்லா கேரக்டர்ஸுமே ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து எல்லாத்துக்குமே ஸ்டோரியோட வீவ் பண்ணி கடைசியில் எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையை கொடுத்துருக்காரு. அண்ட் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்க ஆனஸ்ட் ஃபீட்பேக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for attendance. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much எல்லாரும். ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட், அதாவது நாளைக்கு எல்லா வேர்ல்ட் வைட் தியேட்டர்ஸ் எல்லாத்துக்குமே ரிலீஸ் ஆகுது. ஆஹ் இந்த படம் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக எல்லா தியேட்டரில் உங்க எல்லாரையும் உட்கார வச்சு நாங்கள்
ஆர்டர்.
சார், இப்போ ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் ஐ மீன்
சார் டைரக்டர் சார், அந்த மினிஸ்டர் மேலே சார், டைரக்டர் சார், இந்த மினிஸ்டர் மேலே செப்பலை தூக்கி விட்டு எறிஞ்சது யார் தான்?
இல்லை இல்லை சார், இது வந்து ஒரு ஃபிக்ஷனல் தான் சார். இது வந்து இது அது யாரையுமே ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு, சாரி, ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு.
இல்லை, பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க படம்.
அதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஷனலான ஒரு எலமெண்ட்டை தான் எடுத்துருக்க முடியும். யாரையுமே
ஒரு எட்டு மாசம் முன்னாடி அது ஒரு விஷயம் நடந்தது, அதான் கேட்குறேன்.
இல்லை சார், நிறைய இன்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது. அப்படி பார்த்தா கனெக்ட் பண்ணலாம் நிறைய. பட் அது யாரையுமே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணல. ஒரு ஒரு நமக்கு ஒரு இன்சிடென்ட், ஒரு வேலிடான இன்சிடென்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை இதை பிக் பண்ணியிருக்க முடியும் இன்டென்ஷனலாக யாரையும்.
சார், சின்ன சின்ன கேரக்டர் கூட மனசில் நிற்கிற மாதிரி எப்படி அது மாதிரி ஸ்க்ரீன். உங்கள் உங்கள் டேரக்டர் இருக்கிறாருல அறிவழகன், அவரும் சிறப்பான டேரக்டர்.
ஆமாம் சார்.
அவரையும் தாண்டி நீங்கள் வந்து இதில் குருவை மிஞ்சிய சிஷியனாக தெரியுறீங்க.
இல்லை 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 அப்படிலாம் இல்லை. பட் நம்ம ஒரு விஷயம் எழுதியிருக்கோம், அவ்வளோதான் சார்.
இல்லை, காலையிலேருந்து நாங்கள் ரெண்டு படம் பார்த்தோம், இது மூணாவது படம். இந்த படம் எனக்கு கண்ணை அயரவே உள்ள அந்த அளவுக்கு கிரிப்பாக இருந்தது.
Thank you.
வாசம் முன்னாடி ட்ரீம் டீம்
ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க.
ட்ரீம் டீம்
அது அடுத்த படம் கொடுக்கலாம். இவ்வளவு ஹேண்ட்ஸம் ஹீரோ கூட பண்ணிட்டாங்க.
போய்
சார், எத்தனை தியேட்டர் கிடைச்சிருக்கு சார் உங்களுக்கு?
சார், அந்த ப்ரொடக்ஷன் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா நானூறு தியேட்டர்ல பத்து ஒன்பது படம் வருது. இது எப்படி சமாளிக்கிறது? நல்ல படம் இருக்கு.
ஆமாம் சார், அதுதான் உங்களை மாதிரி ஆட்களோட ஹெல்ப் சப்போர்ட் தான் சார் இந்த படத்தை அடுத்த லெவல் கொண்டு போகும்.
பாலா கொஸ்டின் அவர் எடுத்துட்டாரு. உன் கொஸ்டின் அவர்
சரி, அது நல்ல தியேட்டர்.
இல்லை இல்லை, டு பி ஆனஸ்ட் சார், நான் இது வந்து எங்களோட போர்ஷன் முடிஞ்சிச்சு, ப்ரொடக்ஷன் அவங்க சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு வேர்ல்டு காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து media was a vital role.
இல்ல, அது மீடியா பண்ணிடலாம், எல்லாம் தெரிஞ்சு தியேட்டர் கிடைக்கணும்ல.
ஆமாம் சார், ஆமாம்.
சார் சார் தர்ஷனை எதுக்கு சார் நீங்க போலீஸ் கரெக்டா இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணீங்க எப்படி? ஏன்னா அவர் நல்ல ஃபிட்டா இருக்கிறதுனாலயா, வேற எதனால?
உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி இருக்கு சார் இந்த கேரக்டர்?
எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படி பிடிச்சது?
இல்லை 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 இல்லை, ஜஸ்ட் ஆக்சுவலாக நம்ம அந்த ஃபர்ஸ்ட் படத்துக்கு அந்த உண்டான சேலஞ்சஸ் தான் சார். இது எழுதி ஒரு வேற ஒருத்தவங்களை வச்சு எழுதியிருக்கோம். பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் அடுத்த ஸ்டேஜ் போகிறப்ப அடுத்த செட்டப் பீப்புள் வச்சுருக்கோம்ல சார். அடுத்ததுல வந்து தர்ஷன் வந்தாப்புல நிறைய பண்ணோம். இப்போ அடுத்த ஃபிசிக்கலாக is very strong ஆகிடுச்சு. ஸோ மென்டலி மட்டும் நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம் ஃபைனலாக.
கரெக்ட் சார். ஆக்சுவலா இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் பேடா இருக்கு. ஆனா நீங்க போலீஸ் தான் நல்லா பண்ணிருக்காங்கன்னு சொல்லிருக்கீங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு.
என்ன சார்? ஆமாம் சார். சார் இன்னைக்கு அதான் சார், இல்லை அப்படி இல்லை, ஆன் அண்ட் ஆஃப்
சும்மா சும்மா இப்படி கை நீட்டினாலே உள்ள தூக்கி போய் பொழந்துருவாங்க எங்களை.
சார். இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஹானஸ்டாக எனக்கு அது மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஆகலை. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் நடக்குது சார். இப்போ நீங்கள் நீங்கள் இந்த லாஸ்ட் ஒரு டூ ஃபைவ் மந்த்ஸில் ஒரு ஒன் ஆர் டூ இன்சிடென்ட்ஸ் நம்ம சொல்கிறோம். பட் மீதி எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் the ஏரியாஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டு இருக்கு.
சார், அது மாதிரி போலீஸை அடிக்கிற மாதிரிலாம் காமிக்கிறீங்க. அந்த லாலு ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். அவங்கள வந்து அப்படி செய்யலாமா? ஏன்னா அரசியல்வாதியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் உள்ள கூட்டி போயெல்லாம் தமிழ்நாட்டில் அப்படி நடந்ததே இல்லை. தமிழ்நாடு போலீஸ் எப்படி டிகிரேட் பண்ணலாமா?
ம் அது தப்பு இல்லையா? அது நம்ம போலீஸ் வந்து நம்ம பவர் அதுதானே, மக்கள் அவங்க தானே காப்பாத்துறாங்க.
இல்லை சார், சார் ஆக்சுவலாக சார் இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி. நம்ம ஒரு கதையை ஸ்டேஜ் பண்ணிட்டோம். எதுக்கு உங்களுக்கு லால் அடித்தோன்னே இவர் திருப்பி அடிக்கணும்னு உங்களுக்கு தோணுனதே ட்ரெஸ்ஸை கழட்டினதுனால தான். ஸோ அந்த பாயிண்ட் நான் ஜஸ்டிஃபை பண்ணலன்னா அது ரெகுலராக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சார் அது இது பண்ணேன்.
சார் இதுல இன்னொன்னு இயக்குனர் சார், அந்த வட சென்னை அவரும் ரொம்ப நாள் காணோம்.
சுந்தர் அவர் பேர் சுந்தர்.
தர்ஷன், ஆமா தர்ஷன் காணோம், பேயை காணோம், ஹீரோவும் வரல. எப்படி இவங்கெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டீங்க?
இல்லை சார், இவங்கெல்லாம் நாங்கள் நாங்கள் அறிவழகன் சார் படத்துலேருந்து இவங்க எல்லாமே லிங்க்ல தான் சார் இருக்காங்க. பார்டரில் ஒர்க் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் நம்ம டச்சில் தான் இருக்கோம். ஸோ ஸ்கிரிப்ட் எழுதியில அவங்கள கூப்பிட்டாரு.
எல்லாரும் நல்ல கேரக்டர்
சார் டேரக்டர் சார் அது மாதிரி குத்துப்பாட்டு வேணான்னு முடிவு பண்ணி நல்லா வாய்ப்பு இருந்தது. அவர் ஒரு பஸ்ஸில் ஒரு அம்மாவோட அது, அப்புறம் ஹீரோயின் கூட ஒரு டூயட்டை கடைசியில் வர்றாங்க, இவ்வளோ அழகாக இருக்காங்க.
அவங்க
சீரியஸாக நான் கிளாமரை நம்பலை, கதையை தான் நம்பியிருக்கேன்ட்டு விட்டீங்க.
ஆ இல்லை இல்லை ஆனஸ்டாக ஸ்கிரிப்டுக்கு ஃபேவர் பண்ணல. நான் எங்கேயும் பாட்டு வச்சிருந்தேன்னா எதுக்கு பாட்டு கேட்டிருக்கோம்.
இல்லை ஒரு ரிலாக்ஸ் இருந்தது. ஏன்னா நல்லா இருக்கு படம், அந்த ஒரு குறையும் நிவர்த்தி பண்ணிருக்கலாமேன்னு தோணுச்சு.
ஜென்யூனாக ஒரு பண்ணோம் சார், ஒரு ஆனஸ்டாக.
பாலா
வாழ்த்து.
Sir villain character sir villain character Mansoor அலிகானே மிகப்பெரிய வில்லன்.
Bala
அதோட அவரை தாண்டி ஒரு வில்லனை பிடிச்சி போட்டு பண்ண வச்சிருக்கீங்க. அவர் அழைச்சிட்டு வரலையே.
இல்லை சார், அவர் இல்லை சார், அவர் நல்லா மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ப்ராமிசிங்கான அது இப்போ ரசவாதியில் ரீசெண்ட் டேஸில் பண்ணார். ஸோ அந்த நம்ம இந்த எங்களுக்கு சார் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் யாராவது வேணும்.
அப்படியே அப்படியே
மனோஜ் சார், இவர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ரொம்ப நீங்கள் பார்க்கல ரொம்ப ஆத்தென்டிக்காக இருந்தது. Is one Manoj. So music director வரல, பாலா சார் மியூசிக் டைரக்டர் வரல, நிற்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே it's all team effort தான். மேபி நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன், but it's all team effort.
sir. Aaron Aaron வந்து மெயின் கேரக்டரா போட்டிருக்கீங்க.
இல்லை சார், இது போன செப்டம்பர் ஆகஸ்ட் ஆகஸ்ட்
பாலா
இயக்குனர் சார், ஆருண் வந்து மெயின் கேரக்டரா இன்ஸ்பெக்டர் ரோல் நகர்த்தி போற மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா
ஆருண் அவ்வளவு ஆக்டா பண்ணியிருக்காரு.
ஆமாம் சார்.
எப்படி அவரு டைலாக்லாம்
இல்லை சார், இல்லை சார், அது அவர் அவர் ரோல்
சதீஷ்
அவ்வளோதான்.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ஒரு இம்பார்ட்டன்ட் புரி புரி படத்துக்கு சொல்லிட்டேன்
அவர் அதாவது ரெகுலராக நம்ம பண்ணுற ஆள் வேணாம்னு சொல்லி தான் ஒன்று ட்ரை பண்ணணும். நீங்கள் எல்லா கேஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூஸியாக தான் பண்ணியிருப்போம். வேணாம், இது ஸ்டீரியோ டைப்பாக இருந்தால் அதை வேறு மாதிரி கொண்டு போகலாம் ட்ரை பண்ணதான் அது ஒர்க் அவுட் ஆகிருக்குன்றது தான்.
இதுல ஸ்ரீகாந்தோடைய கேரக்டர் மட்டும்
சார் டேரக்டர் சார் அந்த ரெண்டு பேரும் எங்கேயாவது ட்ரைனிங் எடுத்தாங்களா? அவரு நல்லா கராத்தே மாஸ்டர் பையன், அவரும் கராத்தே மாஸ்டர்.
பாலா
ஆனால் அந்த கேரக்டர் அப்படியே ஏதாவது திருநங்கை அப்படியே ட்ரைனிங் ஏதாவது எடுத்தீங்களா? அது மாதிரி இவரும் போலீஸ் அந்த மிடுக்கு மிரட்டலாக இருந்தது.
இல்லை சார், இவர் ஆக்சுவலாக போனார் சார். இவர் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர்கிட்ட பாடி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கனால கொஞ்சம் ட்ரைனிங் ஒரு த்ரீ வீக்ஸ் மட்டும் போனார்.
எப்படி அதான் ரெண்டு பேரும் எப்படி அவர் எனக்கு வந்து எனக்கே அவர் மேலே ஆசை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருந்தார். அந்த அந்த நெளில நெளில அந்த அளவுக்கு இருந்தது.
சார், டைரக்டர் முனிஷ்காந்த் கேரக்டர் மட்டும் படத்துல வராத மாதிரியே தனியா சுத்திட்டு இருக்கு.
இல்லை சார், அது ஆக்சுவலாக இல்லை இல்லை ட்ரிம் பண்ணது அது கொஞ்சம் காமெடி தான் பண்ணோம்.
ஏன் அதை ஏதோ ட்ரிம் பண்ணிருக்கலாமே.
பட் அது சில பேர் கொஞ்சம் ரீச் ஆகலைன்னா கொஞ்சம் அதை திட்டம் ஆக்கிட்டோம். ஆ finally and no sir, thanks for your time. எல்லாத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி இந்த படத்தை வந்து அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் சார் இருக்குது. Thanks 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 to everyone sir.
நீங்க ப்ரமோஷன் பண்ணுங்க.
Thank you.
வேணா
எல்லாருக்குமே இந்த எஃபர்ட் போட்டிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஸோ மக்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். நீங்களும்
யார் யாரை எட்டு பேர்?
ரொம்ப நன்றி. கண்டிப்பா நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். நன்றி மேடம்.
Thank you எல்லாருக்கும், thank you so much. கண்டிப்பாக தேட்டரில் வந்து படம் பாருங்க, பார்த்து சொல்லுங்கள், மக்கள்கிட்ட கொஞ்சம் பேசி கேளுங்க.
இவ்வளவு நாள் டான்ஸ் ஆட நல்ல படம் பா.
Thank you so much for time. Thank you எல்லாரும் வந்ததுக்கு. ரொம்ப டீட்டெயில்.
ஓகேம்மா, ஓகேம்மா.